நமஸ்தே ஸ்வாஹா.
ஓம் ஹேகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிராணபதிஷ்டா மகாமந்திரஸ்ய மங்களமூர்த்தி மகா கணபதி தேவதாய நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதகே வர வரத சர்வஜனன்மே வசமானய வசமானய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் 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 கணபதயே வரவரதே சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா.
ஆச்சாரியா ஸ்ரீ கணேசாய மங்களம், ஸ்ரீ கணேசாய மங்களம், ஸ்ரீ கணேசாய மங்களம். சுப்பிரமணிய தேவதாய நமஹ. நல்லா ஆதி நல்லா உடுப்பா. சுப்பிரமணிய தேவதாய நமஹ. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே
தன்னோ சண்முக பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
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 தத்புருஷாய வித்மகே.
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
இப்ப முருகப்பெருமானுக்கு மூலமந்திரங்களால யாகம் பண்றோம். நல்லா கேட்டுங்க. நம்ம இடம் சின்ன இடம் தான். எல்லாரும் பொறுமையா வந்து கையில நெல் பொறி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கிட்டக்க வந்து பொறுமையா போடணும். தூரத்துலேருந்து போட்டா யாகத்துல வந்து உழுவாது, முன்னாடி உள்ளவங்க தலையில வந்து தான் உழுவோம். அதனால எந்திரிச்சு ஒருத்தர் போய் ஒருத்தரா வந்து பொறுமையா போடணும், அவசரப்படக்கூடாது. சொல்லிக்கிட்டே இருக்கேன். பொறுமையா வந்து மெதுவா எந்திரிச்சு முதல்ல பூசாரி போடுங்க, அப்புறம் வரிசையா போடுங்க எல்லாரும். ஆச்சாரியः ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ பாலமுருக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அதை மட்டுமே சொல்லிட்டு போறோம். தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே.
தன்னோ பாலமுருக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ பாலமுருக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ பாலமுருக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ பாலமுருக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சரவணபவாய வித்மஹே கார்த்திகேயாய தீமஹி தன்னோ பாலமுருக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சரவணபவாய வித்மஹே கார்த்திகேயாய தீமஹி தன்னோ பாலமுருக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சரவணபவாய வித்மஹே கார்த்திகேயாய தீமஹி தன்னோ பாலமுருக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தன்னோ பாலமுருக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சரவணபவாய வித்மஹே கார்த்திகேயாய தீமஹி தன்னோ பாலமுருக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சரவணபவாய வித்மஹே கார்த்திகேயாய தீமஹி தன்னோ பாலமுருக பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
இப்ப ஆச்சாரிய பெருமக்கள் நெல் பொரிய மிச்சம் இல்லாம யாகத்துல போட வேண்டுமா கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தபடியாக இறைவனுடைய முருகப்பெருமானுடைய தகப்பனார் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை அம்மாவையும் அப்பாவையும் வழிபட்டு இந்த மூலிகையை யாகத்துல சேர்க்க போறோம். ஆச்சாரிய பெருமக்கள் கொஞ்சம் கையில எடுத்து வச்சுக்கிட்டு பாக்கிய திருப்தியா மூங்கி தட்டில் எடுத்துங்க. மூங்கி தட்டில் திருப்தியா எடுத்துங்க. மூங்கி தட்டில் மூங்கி தட்டில் எடுத்துக்கிட்டு மாமா அந்த மூலிகை வித்மகே மகாதேவாய நமகே.
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஆச்சாரியகா. இந்த விறகை கொஞ்சம் அகலப்படுத்தி விடு. மக்கள் வந்து வரிசையா மூலிகையெல்லாம் போடுவாங்க, அதை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடுங்க. நமக்கு துணை இருக்கணும். ஒரு காரியத்தை செய்யணும்னா, ஒரு கும்பாபிஷேகத்தை பண்றோம்னா அதுக்கு நாளும் கோளும் முக்கியம். அடுத்தது அங்காரக பகவான் காராமணி, செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னா எல்லாம் அல்ல முருகப்பெருமான் தான் செவ்வாய்க்கு அதிபதி. அந்த வகையில முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த செவ்வாயினாலே முருகன் வழிபாடு அப்படிம்போம். உடம்புல ரத்தம், புத்தி, நாடி, நரம்பு இது எல்லாத்துக்கும் அதிபதி யாரு? உச்சிக்கிட்ட கூட பிரியங்கோகலிகாசாமம் ரூபேணம் பிரதிமம் புதம் சௌமியம் சௌமிய குணோபேதம் தம் புதம் பிரணமாமிகம் புத பகவான் நம ஸ்வாகாம். அடுத்தது குரு பகவான். தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குரு காஞ்சன சந்நிபம் புத்தி பூதம் லோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதிம் குரு பகவான் நம ஸ்வாகாம். அடுத்தது சுக்கிர பகவான். ஹிமகுந்த மணாலாபம் தைத்தியானம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம் சுக்கிர பகவான் நம ஸ்வாகாம். அடுத்தது சனீஸ்வர பகவான். நீலாஞ்சன சமாபம்.
நமோ நம ஸ்வாஹா.
இப்ப இது நாள் வரைக்கும் நவகிரக யாகம் எல்லாம் நடைபெற்று இப்ப பூர்ணாகுதி அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த பூர்ணாகுதிய தட்டை எடுத்து கண்ணங்கிட்ட கொடுக்க வேண்டுமா கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லாரும் தொட்டு கும்பிட்டு வாங்கிங்க. அதுல ஒரு ஆப்பிள் பழத்தை இருந்திருக்கு. அந்த வகையில அவங்க எல்லாம் வந்து சிறப்பா நடத்தி கொடுக்க வந்திருக்காங்க. இப்ப பூர்ணாகுதி நடக்குது. பம்பை வாத்தியம் சிறப்பாக இசைக்க வேண்டுமா அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓம் புஷ்பர புஷ்பர கோர கோர தனுரூப தனுரூப பிரசட பிரசட தத தத ஓம் வந்தே வந்தே காதே காதே அகோர ஓம் ஸ்வாஹா. ஓம் ஓம் புஷ்பர கோர கோர தனுரூப தனுரூப பிரசட பிரசட தத தத ஓம் வந்தே வந்தே காதே காதே அகோர ஓம் ஸ்வாஹா. ஓம் பூர்ணாஹுதி காலஹ பூர்ணாஹுதி உத்தமஹ.
போதும்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.